இத்தனை நாளாக நம்ம விக்ரம் வந்துட்டு எல்லாமே தனித்தனி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் தெரிய வருது எல்லாமா சேர்ந்து ஒரே பிரச்சனையாக உருவெடுத்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயாவை தேடி வந்த இடத்துல மொத்த பிரச்சனையும், அதாவது நம்ம திவ்யாவுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து இப்போ என்ன இப்போ ஒன்றா சேர்ந்து முடிய போகுது. ஏன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு அவங்க எல்லாரையுமே ஒரே இடத்துல பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. இவங்க என்ன பண்ணுறாங்க இங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க இங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அப்படி அதிர்ச்சியோட இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாயாவை கூண்டோட வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க போறாங்க. அப்படி கூண்டோட பிடிக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திவ்யா மேலே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது திவ்யா வந்து ஆல்ரெடி வந்து கேஸ் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தான் வந்து என்னோட பேப்பரை வந்து செக் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாபஸும் வாங்க வச்சுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை வந்து செக் பண்ணுறதுலேருந்து மொத்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே நம்ம விக்ரம் முடிக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு சூப்பரான வேலையை செஞ்சாங்க. இந்த மாயாவை பார்த்த உடனே கண்டிப்பாக விக்ரம் வர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா இங்கே இருக்க மாட்டா, இங்கேருந்து தப்பிச்சாலும் தப்பிச்சிருவா, நம்மளை பார்த்தாலும் மிகப்பெரிய பிரச்சனை, அதனால அந்த ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபோனை எடுத்து அந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டாங்க. இப்போ அந்த கார் போகிற டைரக்ஷனை பார்த்து இப்போ லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்ல நம்ம விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நேராக போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சுபாஷும் வந்து பார்த்தீங்கன்னா அவரு ஒரு பக்கம் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இப்போ ட்ரேஸ் பண்ணி சொல்ல சொல்ல அப்படி வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல மீட் பண்றாங்க. இந்த மாயாவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்லேருந்து இறங்கி ஒருத்தர் வேற வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்புரை வேற வந்து கொடுக்குறாரு. இதில் வாங்க மேடம் வாங்க, இங்கே தான் இருக்காங்க, உள்ள இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதாவது மொத்த பேருமா சேர்ந்து நம்ம விக்ரமையும் இனியாவையும் அழிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிளானே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே வரவேற்புரை கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சிபலோட பிஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நின்று இருக்காங்க. அதை பார்த்த உடனே விக்ரம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. சுபாஷ், இது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தப்பாக இருக்குது, நான் உள்ளே போயிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்குறேன், என்ன ஏதோ ஒரு தப்பு நடக்குது சுபாஷ், அதனால நீ வெளியே இருந்து பார்த்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் நம்ம டீமை வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வர சொல்லு, அவங்கள சரண் சரண்டு பண்ணி மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சுபாஷ் வந்துட்டு, சார் நீங்கள் உள்ளே போங்க, நான் பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வரேன், நம்ம ஆளுங்களோட வந்து வரேன், அவங்கள கூண்டோட இன்னைக்கு பிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமும் வந்து உள்ளே போயிடுறாங்க. இந்த மாயா இருந்துட்டு நேராக எங்கே போய் யார் கூட உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் கூட உட்காந்துட்டு இப்போ வந்து டீல் பேசிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அதாவது இந்த மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் முக்கியமோ இல்லை வேற ஏதாவது முக்கியமோ வந்து கிடையாது. இப்போ அவங்க கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டா நம்ம மல் இவங்க இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கும் அவங்களுக்கு வந்து ஈஸி ஆகிடும், அது மட்டும் இல்லாமல் விக்ரமை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிறதுக்கு ஈஸி ஆகிடும் அப்படின்றதுனால தான் இந்த மாயா இருந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துருக்கா. இவங்க எல்லாரையுமே ஒரே இடத்துல பார்த்ததும் நம்ம விக்ரம் பயங்கர ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூண்டோட பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவை விட்டு வச்சா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போந்து அவங்க பிளான் என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.